ஒரு சிறிய குடும்பம். அதில் அம்மா, அக்கா, தம்பி என மூவர் வசித்து வந்தனர். அக்கா பெயர் மீரா, தம்பி பெயர் ராமி. இருவருக்கும் எப்போதும் சண்டை. சண்டையினால் அவர்கள் அம்மாவிடம் எப்போதும் அடி வாங்கிக் கொள்வார்கள். ஒரு நாள் மீராவும் ராமியும் வீட்டிற்கு வெளியே கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்தனர். விளையாடிக் கொண்டிருக்கும் போது பந்து எதிர்பாராத விதமாக ஜன்னல் கண்ணாடியை உடைத்துவிட்டது. இதை பார்த்து பயந்து போன அக்கா, தம்பி இருவரும் பந்தை எடுத்து ஒளித்து வைத்தனர். வீட்டில் உள்ள அம்மாவிற்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது என முடிவெடுத்தனர். அவர்கள் நினைத்தது போல் அவர்கள் அம்மாவிடம் மாட்டிக்கொண்டனர். அவர்கள் அம்மா ஜன்னல் உடைந்ததை பார்த்து கோபமடைந்து, என் பேச்சை கேட்காமல் எப்போது பார்த்தாலும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பீர்கள், அதனால் தான் இப்படி நடக்கும் என கோபத்துடன் கத்தினார். அவர்கள் இருவரும் நடந்ததை ஒப்புக்கொண்டனர். இதை கேட்டு அம்மா, சரி பரவாயில்லை, நீங்கள் உண்மையை ஒத்துக்கொண்டதால் இந்த முறை உங்களை மன்னித்து விடுகிறேன் என்று கூறினார். இருவரும் கண்ணாடியை மாற்றுவதாக உறுதி அளித்தனர். அதன் பிறகு இருவரும் சண்டை போடுவதை குறைத்துக் கொண்டு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என முடிவு செய்தனர்.